ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாய் நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் 14லேருந்து 16 வரைக்கும் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர்களும் என்ன செய்கிறாங்க? உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் நம்ம வெளிச்சமாய் மற்றவர்களுக்கு மத்தியில் பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் பார்க்குறோம், ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும்? வேதத்தில் பார்க்க விளக்கை பொருத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அந்த விளக்கு தண்டில் வைக்கும் பொழுது அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேளையிலையும் கூட நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். வேதத்தின்படி பார்க்கும்போது மலையின் மேல் இருக்க பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்ற வார்த்தையின்படி இந்த வேளையிலையும் கூட நாம் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நாம் மற்றவங்க மத்தியில் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது அப்படின்னு பார்க்குறோம். நாம் மற்றவர்களுக்கு பிரகாசத்தை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா 60:1-2 வாசிக்கும்போது, எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது அப்படின்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருக்காக இந்த உலகத்தில் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, மற்றவங்களுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரகாசிக்க வேண்டும். மற்றவங்களுக்கு நம்ம ஆசீர்வாதமாக, பிரயோஜனமாக, லாபமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 2ஆம் அதிகாரத்தில் 38, 39, 39, 40 வாசிக்கும்போது, இந்த மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க மற்றவங்க மத்தியில் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவங்களைப் போல, உலகத்தாரை போல அல்ல, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். அவங்களுக்கு நமக்கு என்ன செய்யணும்? ஒரு மாறுபாடு, ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, நம்ம வாழ்க்கையில் வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், இப்படியாக நம்ம வெளிச்சத்தையில் உறுதியாக நம்ம இருக்க வேண்டும்.
இங்கே.
இப்போ பிளேனில் போகும்போது பார்க்குறோம், என்ன செய்கிறாங்க, மேலே போகும்போது கொஞ்சம் கீழே உள்ள நம்ம இடங்கள்லாம் எப்படி தெரியும், சின்ன பட்டணமாக சின்ன வீடா அப்படின்னு தெரியும். ஆனாலும் ஒரு தோட்டத்தில் ஒரு வெளிச்சம் எரியுது அப்படின்னு சொன்னால் அந்த வெளிச்சம் வரும்பொழுது மற்ற இடங்கள்ல இருட்டாக இருக்கும். அந்த வெளிச்சம் வரும்போது என்ன செய்யும், வெளிச்சமாக மேலேருந்து பார்க்கும்போது தெரியும். அதுபோல் நாம் அது மாத்திரமில்லை, மலையில் ஏதாவது ஒரு வீடோ ஒரு கோயிலோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நல்லா என்ன செய்யும், இந்த இடத்துல ஒன்றா இது இருக்குதுன்னு சொல்லி உயர்வான இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு தெரியும். அதுபோல் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, மறைந்திருக்க முடியாது. நாம் வந்து என்ன செய்ய, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம் ஏசாயா 42:3 நாம் மங்கி மங்கி எரியக்கூடாது. நாம் வந்து என்ன செய்யணும், மங்கி மங்கி எரிய திரி அணையாதவரும் ஆண்டவர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மங்கி மங்கி நாம் எரியக்கூடாது. மங்கி மங்கி எரியும் போது அது என்ன செஞ்சிடும், அந்த விளக்கு வந்து பாருங்கள், இப்போ மங்கி எரியும் பொழுது எண்ணெய் இல்லாதனால தான் அது என்ன செய்யுது, அணைய போகுதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, அமர்த்திடுவாங்க. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நாம் மங்கி மங்கி எரியக்கூடாது. ஆண்டவருக்காக ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், யோவான் ஸ்நானகனை குறித்து பார்க்குறோம். யோவான் ஸ்நானகன் எழுந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான் என்று யோவான் அப்படில வாசிக்கிறோம். 1:9 வாசிக்கிறோம். யோவான் வந்து இயேசுவுக்கு முன் அடையாளமாக இயேசுவுக்காக வந்தான், இந்த உலகத்தில் பூமியில் பிறந்தார். அவர் வந்து பாருங்கள், யோவான் ஸ்நானகன் வந்து ஆண்டவருக்கு கூட ஞானஸ்நானம் கொடுத்தார். ஞானஸ்நானம் கொடுத்து அவர் அநேகருக்கு அவருடைய சாப்பாடு வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் தான். அவர் மற்றவங்க மத்தியில் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமாக ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க, அபிஷேகம் பெற்றவங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருக்காக ஒரு மகிமையான ஒரு பிரகாசமான வாழ்க்கை வாழணும்னு விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிற எபேசியரில் நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் வந்து பாருங்கள், மற்றவங்க பார்க்கும்போது நம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் சாட்சியாய் வாழ்கிறத அவங்க காண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம் ஆதியாகமம் 6:9 வசனத்தில் பார்க்கும் பொழுது நோவா வந்து தேவனோடு சஞ்சரிச்சார்னு பார்க்குறோம். தேவனோடு உறவாடுகிறவராய், தேவனோடு பேசுகிறவராய், தேவனோடு ஐக்கியமாய் இருக்கிறவராய் நாம் பார்க்கிறோம். நோவா வந்து தேவனோடு அப்படி ஐக்கியமாய் இருந்தபடினால உலகத்தில் பாவம் பெருகும் பொழுது ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என்று திட்டம் கொண்டு என்ன செய்கிறாரு? நோவாவோடு பேசுகிறார். நான் இந்த உலகத்தை அழிக்க போகிறேன், நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த உலகத்தில் ஒரு பேழையை உண்டு பண்ணு, பேழையை உண்டு பண்ணி உனக்கும் உன் குடும்பத்துக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் என்ன செய்ய வேண்டும், ஒரு பேழையை உண்டு பண்ணணும். அதில் ரெண்டு ரெண்டு எல்லா மிருகங்கள் விலங்குகள் எல்லாம் வச்சுன்னு ஜோடி ஜோடியாக என்ன செய்யணும், உள்ளே நீ அடைச்சி வைக்கணும் நான் என்ன என்று சொல்லி ஆண்டவர் அந்த நோவாவோடு பேசி நல்ல திட்டத்தை கொடுத்தார், நல்ல பிளானை கொடுத்தார். அது கொடுக்கும் பொழுது அந்த நோவா எதுவுமே அவர்கிட்ட ஏன் ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன செய்யலை, எந்த கேள்வியுமே கேட்க முடியல. அதுபோல் இந்த வேதத்தில் நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க எப்படி வாழ வேண்டும் என்று அநேக ஆலோசனைகள், அநேக புத்திமதிகள், அநேக கருத்துக்களை தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும், அதுக்கு மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கீழ்ப்படியக்கூடிய மனது உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நோவா பாருங்க, ஆண்டவரோடு சஞ்சரித்தபடினால நோவா தேவனுடைய வார்த்தையின்படியே பேழையை செய்தான். அந்த பேழை செய்வதற்கு எனக்கு பணம் எங்கே இருக்கு ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு அவன் ஒரு வார்த்தையும் கேட்கல. தேவன் சொன்னபடியே நோவா பேழையை செய்தான் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் நோவாவை போல தேவனுடைய வார்த்தை நம்ம கிடைக்கும் பொழுது ஊழியத்தின் பாதையிலையோ இல்லாட்டி ஆண்டவருக்காய் கொடுக்கிற காரியங்களோ, ஜெபம் பண்ணுற காரியங்களோ, வேதத்தை படிக்கிற காரியங்களோ, ஆண்டவர் நம்மோடு பேசும்போது ஆவியானுடைய வழிநடத்தலின்படி ஆவியானுடைய சித்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவனாலே நாம் நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். அந்த நோவா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு செயல்பட்டபடினாலே நோவாவும் மனைவியும் அவங்க மகள், மகன், மருமகள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, 8 பேர் தேவனுடைய அந்த பேழையில் என்ன செய்ய பாதுகாக்கப்பட்டாங்க. ஆனால் அந்த பேழையை செஞ்ச லேபரோ அந்த ஆசாரிகளோ என்ன செய்யறதில்லை, யாருமே என்ன செய்ய முடியல, அந்த பேழையில் பிரவேசிக்க முடியல. நோவா பாருங்க, பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருந்தார். இயேசு வருகிறார், அந்த உலகம் அழிய போகிறது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார், அவர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனால் அந்த நோவாவுடைய பிரசங்கத்தை யாருமே செவி கொடுக்கல, யாருமே கீழ்ப்படியலை. நோவா ஏன்னா அந்த காலத்தில் மழையே கிடையாது, மழையவே யாரும் பார்த்ததில்லை. ஆனாலும் நோவா தேவனுடைய வார்த்தையின்படியே அவர் கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்த பின்னால் அதான் எபிரேயரில் நம்ம வாசிக்கிறோம்.
எபிரேயர்ல வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை 11:7, நோவா காணாதவைகளை குறித்து காணாதவைகளை குறித்து அவர் கேள்விப்படலை, ஆனாலும் அவர் கீழ்ப்படிந்தார். ஆனால் பாருங்கள், அதுபோல் அந்த காலத்தில் பனியின் மூலமாக தான் எல்லா விவசாயங்கள் எல்லாமே வளரும், மழை கிடையாது. ஆனால் நோவா காலத்தில் இந்த உலகத்தை அழிக்கும் போது தான் மழை பெய்தது. அந்த மழையை பார்த்ததே இல்லை நோவா. ஆனால் ஆண்டவர்கிட்ட எப்படி பெய்யும், ஆண்டவர் என்ன செய்வீங்க அப்படின்னு அவர் கேட்கவே இல்லை. ஆனால் பாருங்கள், நோவா தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஒரு பிரகாசமாக ஒரு ஒளியாக அவர் என்ன செஞ்சார், சாட்சியாக இருந்தார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு நம்ம என்ன செய்யணும், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஒளியின் பிள்ளைகளாய் நாம் என்ன செய்ய வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த சத்தத்தை கேட்டபடினாலே நோவா என்ன செஞ்சார், அவங்க குடும்பமாக கீழ்ப்படிஞ்சு பாதுகாக்கப்பட்டாங்க. அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் என்ன செய்ய வேண்டும், நோவா காலத்தில் என்ன செஞ்சார், அவர் கீழ்ப்படிஞ்சது போல் நம்ம வாழ்க்கையிலும் இப்பொழுது கேட்கிற சத்தியத்துக்கு, கேட்கிற தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவனாலே நாம் பிரகாசமான ஒரு ஒளி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். பிரியமானவர்களே, நம்ம ஊழியமாக இருந்தாலும், நம்ம தொழிலாக இருந்தாலும், நாம் செய்கிற வேலையாக இருந்தாலும், படிப்பு காரியமாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும், தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்தபடினாலே அவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருந்தார். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் என்ன செய்யணும், ஒளியின் பிள்ளை இயேசு ஒளியாய் இந்த பூமிக்கு வந்தார். அதுபோல் நீங்களே ஒளி அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க இந்த உலகத்தில் ஒளியாய் நாம் திகழ வேண்டும். கண்டு விசுவாசிக்கிறத விட காணாத விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று பார்க்கிறோம். இதை கண்டால் தான் நான் நம்புவேன், இதை இப்படி செஞ்சால் தோமா மாதிரி நான் விழாவில் கையை போட்டால் தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இந்த வேதத்திலிருந்து, பைபிளிலிருந்து அநேக காரியங்களை தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே நாம் ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். வேதத்தில் போய் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 4:18 நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல பிரகாசிக்க கடவுள்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்க்கையில் நாம் பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்.
பிரகாசிக்கும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஒரு அருமையான தம்பி இருந்தான். அவன் கையில் ஒரு லைட் இருந்தது. அந்த லைட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் தான் கொடுக்கும். கொஞ்சம் வெளிச்சம் கொடுத்துட்டு ஒரு ஐயாட்ட போய் கேட்குறான், ஐயா இந்த வெளிச்சத்தை வச்சு நான் இவ்வளோ தூரம் போக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கான். ஏன்னா வெளிச்சம் அது கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறார், அருமையான தம்பி, நீ வந்து போக போக அந்த வெளிச்சம் நீ போய் சேர வேண்டிய இடம் வரைக்கும் உனக்கு பிரகாசிக்கும் அப்படின்னு சொன்னார். அதுபோல் அந்த தம்பி என்ன செஞ்சான், போக போக அந்த பிரகாசம் வெளிச்சம் என்ன செஞ்சது, பிரகாசித்தது. அவன் போய் சேர வேண்டிய இடத்த போய் சேர்ந்தான். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும். வேதத்தில் யோவான் வந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான். அநேகரை இயேசுவுக்காக வழி நடத்தி ஞானஸ்நானம் கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று ஆயத்தப்படுத்தினார். அதுபோல் இன்றைக்கு நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தேவனுடைய சத்தியத்தை மற்றவங்களுக்கு சொல்லி ராஜ்யத்தின் பிள்ளைகளாக, ஒளியின் பிள்ளைகளாக அநேக பேரை நாம் சேர்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு பிதாவுக்கு பிரியமான செய்தது போல நம்மளும் என்ன செய்ய, பிதாவின் சித்தம் ஆத்தும ஆதாயம் செய்யணும். புதிய ஆத்துமாக்கள் கிறிஸ்துவுடையவர்களாய் மாற வேண்டும். அதுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், மற்றவங்க இடத்துல சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். மற்றவங்களுக்கு நாம் சாட்சியாய் வாழ வேண்டும். அப்பொழுது தேவனுடைய ஒளி மற்றவங்க மேலே என்ன செய்யும், பிரகாசிக்கும். அதன் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அருமையான பிள்ளைகளே, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வோம், ஒளியின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வோம். மலையின் மேல் இருக்க பட்டணமாய் நாம் சாட்சியாய் இருப்போம். ஆண்டவருடைய நாமம் நம்ம மூலமாக என்ன செய்யும், மகிமைப்படும். கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.